ஹலோ, சொல்லுமா.
ஹலோ அங்கிள், பூஜா பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேம்மா, உன்னுடைய புண்ணியத்துல நல்லா இருக்கேன். அது ஏதோ ஒரு படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா அங்கிள், அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. படம் ரொம்ப நல்லாவும் வந்திருக்கு.
ஆ
பரவாயில்ல, ஃபிலிம் பிசினஸும் நமக்கு ப்ராஃபிட்டபிளா தான் இருக்கு.
ஆ நீ எதை தொட்டாலும் லாபகரமாதாம்மா முடியும், அதுல என்ன சந்தேகம்? ஆமா, நீ எப்ப வேலையை ஒத்துக்க போற?
வேலையா? என்ன வேலை?
அதாம்மா பவித்ரா சாஃப்ட்வேர்ல நானே நேர்ல வந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறது. அதத்தாம்மா சொல்றேன். என்னம்மா சிரிக்கிற? அதுவும் நீ சொன்னது தானே.
நான் தான் சொன்னேன். இருந்தாலும் இப்போதைக்கு ஏது டைம்? இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிய போகுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா கிரகப்பிரவேசம் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்க பேசாம கிரகப்பிரவேசத்துக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கோங்களேன். அப்போ அதை பத்தி பேசிக்கலாம்.
எப்படி அது முடியாதுமா, இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகும். அது முடிஞ்சா நான் அங்க வரேன், இல்ல நீங்க வந்துட்டு போயேன்.
சரி, முடிஞ்சா நான் வரேன். நீங்க அவசரப்பட்டீங்க வர வேண்டாம், பரவாயில்ல.
சரிம்மா, நீ சீக்கிரம் சிங்கப்பூர் வந்து நம்ம கம்பெனில சார்ஜ் எடுத்துக்கிட்டேனா நான் ஒரு மூணு மாசம் தமிழ்நாட்டுக்கு வந்து சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு வருவேன்.
பிளான் நல்லா தான் இருக்கு. சரி, கூடிய சீக்கிரம் நான் வரேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏதாவதுன்னா நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்க எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம், சரியா?
சரிம்மா, உன்னுடைய உத்தரவு.
Okay, bye.
பாய்.
என்னது ஏரியா கமிட்மெண்ட்டா? அவுட்ரீட் பண்ணுறதுக்கு ஐம்பது பேர் காத்துட்டு இருக்காங்க. சான்ஸே இல்லை. எதுக்கும் சாரை நேரில் வந்து பாருங்க. என்னால் எதுவும் பண்ண முடியாது. Sorry sir.
யோ
சார்
என்னையா ஃபோனை கம்ப்ளீட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா? என்ன விஷயம்?
மாற்றி மாற்றி டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாரும் ஃபோன் மேலே ஃபோன் சார். காதில் பிளட் வந்துச்சுன்னா பாருங்களேன்.
என்னையா ஃபோன்லேயே காதை கடிச்சிட்டானா?
கடிச்சிட்டானா? கடிச்சிட்டாங்க சார். ஏகப்பட்ட பேர் சார். ஏரியா வேணும், அவுட்ரீட் பண்ணிக்கிறேன்னு மாற்றி மாற்றி என்னை ஒரு வழி பண்ணிட்டாங்க சார்.
ம்,
சார் இவ்வளோ ஏன் சார், அதிக ஃபோன் ரிசீவ் பண்ண அவார்டே எனக்கு கொடுக்கலாம்.
கொடுத்தலாம் கொடுத்தலாம் பாபு. இதான் என் சினிமாங்கிறது. இங்கே if you are a winner it's a public function, but if you are a loser it's your private funeral. நீ ஜெயிச்சிட்டா நீ சிந்தினா கூட அது ஒரே சில்லறையா கொட்டும். நீ தோத்துட்ட சிந்தினா சளி கூட வராது.
ஆ?
ஆனா பரத் ஜெயிச்சிட்டாயா, என்னையும் ஜெயிக்க வச்சுட்டாயா. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, என்னுடைய ஏழு பட சம்பாத்தியத்தை விட இந்த ஒரு படத்துல எனக்கு அதிகமாக சம்பாதிச்சு கொடுத்தாயா.
ம் ம்
ஒரு புது டைரக்டர், ஃபர்ஸ்ட் படம், அதுவும் புது முகத்தை வச்சு பண்ணியிருக்கான். சாதாரணமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இதை நல்ல விலைக்கா வாங்குவானுங்க.
வாங்க மாட்டாங்க சார்.
இவ்வளோ விலைக்கு வித்துருக்குன்னா இதான் என் ஃபர்ஸ்ட் டைமு. எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ணிடுச்சு கம்ப்ளீட்டா. சாதாரணமாக அந்த புது டைரக்டரோட படம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்? சார் ரெண்டு மூணு நாள் ஓட்டும் சார், அப்புறம் பார்த்து நம்ம ஏரியா கமிட் பண்ணிக்கலான்னு வானுங்க. அதுக்கப்புறம் படம் நல்லா ஓடிச்சுன்னா அப்புறம் வந்து போட்டி போட்டு நான் அவுட் ரேட் வாங்குறேன், நல்ல விலை கொடுக்குறேன்னு பேசுவாங்க. ஆனால் இந்த படம் அப்படி இல்லையே. ஏயா பிஸ்னஸ்க்கு ஒரு ஷோ போட்டோமே, அதுக்கு அடுத்த நாளே நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு படத்தை வாங்க வந்துட்டானுங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். உண்மையை சொல்லட்டுமா, ஏன் படத்தை கூட இவ்வளோ பெரிய ஆஃபர்லாம் வந்ததே இல்லையா? இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் என்ன சொல்றாங்க சார், இதை விட பல மடங்கு சம்பாதிச்சு கொடுக்கணும் கான்பிடண்டா சொல்றாங்கயா.
ஆமாம் sir,
I am very happy. பாத்தியா, ஒருத்தனுடைய மூளை, ஒருத்தனுடைய உழைப்புனால எத்தனை பேருக்கு வேலை, அவனுடைய சிந்தனைனால எத்தனை பேருக்கு வாழ்க்கை. யோசிச்சு பாத்தியாத? சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம் ஐயா. ஒரு தனி மனிதனோட சிந்தனை எத்தனை பேருக்கு வேலை வாங்கி தருது பாத்தியா?
அந்த வகையில் உங்களுக்கு நாங்கள் எல்லாம் நன்றி சொல்லணும். நீங்கள் தானே இந்த படம் உருவாக்க காரணம்.
ஏ, நான் இல்லை காரணம், பரத் தான் காரணம். அவனுடைய திறமையும் உழைப்பும் தான் இதுக்கு காரணம்.
என்னதான் திறமையும் உழைப்பு இருந்தாலும் அதை அடையாளம் கண்டுபிடிச்சி வாய்ப்பு கொடுத்தது நீங்கள் தானே சார்.
ஏப்பா, வாய்ப்பு கிடைச்சவன் அத்தனை பேரும் ஜெயிச்சிடறானா? இதை விட பெரிய வாய்ப்பு வந்தவன்லாம் கோட்டை விட்டுருக்கான்ல. இவன் கிடைச்ச வாய்ப்பை பிரமாதமா பயன்படுத்தி ஜெயிச்சிட்டான்ல, அதுதானே முக்கியம். என்ன, நான் ஒன்னே ஒன்று கரெக்டா பண்ணேன். எல்லா ப்ரொடியூசர்ஸும் ஜெயிக்கிற குதிரையில பணம் கட்டுவாங்க. நான் இந்த குதிரை கண்டிப்பா ஜெயிக்கும் நம்பி பணம் கட்டினையா. என் நம்பிக்கை வீண் போகல, அவ ஜெயிச்சிட்டாயா. இல்ல பாபு, யோசிச்சு பாத்தியா? அப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே எத்தனை பேர் என்ன கேலி பண்ணானுங்க. என்ன சார் அட்வைஸ் எல்லாம் பண்ணானுங்க, இந்த குதிரை மேலேயா பணம் கட்டுறீங்க, இது நொண்டி குதிரை சார் நானுங்க, நீங்களே டைரக்ட் பண்ணலாமே சார், உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ரிஸ்க்குன்னானுங்களே. மேபா இப்போ உனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறானுங்களே, இந்த ஏரியா வேணும் அந்த ஏரியா வேணும்னு. அவனுங்களே எத்தனை பேர் என்ன கிண்டல் பண்ணானுங்க ஆரம்பத்தில். இப்பெல்லாம் லைன்ல வந்து நிற்கிறானுங்கல்ல. ம், இதான் என்னுடைய வெற்றி, இது போதும் எனக்கு. என்னுடைய அறிமுகம் வீண் போகலன்னு பரத் ப்ரூவ் பண்ணிட்டான்ல, அது போதும் எனக்கு. நான் கண்டுபிடிச்சது மாணிக்கம் தான், வெறும் கல்லுல என்ற நிரூபணம் பண்ணிட்டான் பாரு. ஒன்று சொல்றேன் பாபு, உருவாகிறத விட உருவாக்குறதுல தான் என் திருப்தி அதிகம்.
பரத் மாதிரி இன்னும் பல திறமைசாலி நீங்கள் தான் சார் உருவாக்கணும்.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்.
படம் எப்போ சார் ரிலீஸ் பண்ண போகிறீங்க?
என்ன எல்லாரும் கேட்குறாங்களா?
ஆமாம் சார், எல்லாம் கேட்குறாங்க.
அதான் ஆர்வம் பாருது. என்ன இதில் ஒன்றும் பெரிய சேஞ்ச் ஒன்றும் கிடையாதுயா. என்னுடைய எல்லா படமும் தீபாவளி ரிலீஸு, பரத்தோட படமும் தீபாவளி ரிலீஸ் தான். ஆ, நீ ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் டேட்லாம் சொல்லிடு, முக்கியமாக பரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நானும் அப்படியே சொல்லிடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். தீபாவளிக்கு பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது சார்.
பெரிய படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுதா?
ஆமாங்க சார்.
யோ, இந்த தீபாவளிக்கு நம்ம படம் தான் பெரிய படம், அதுலயும் நல்ல படம்.
ம் Okay sir.
Carry on.
அம்மா,
ஆ வா பூஜா, வா, உட்கார் உட்கார்.
ஹாய். என்ன ரொம்ப பரபரப்பா எப்போ வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க? ரிலாக்ஸ்டா உட்காந்துட்டு இருக்கீங்க இப்போ?
அதை ஏன் கேக்குற? அவர் இப்ப ஜிஎம் ஆயிட்டாரோ இல்லையோ, நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு. சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியறது இல்ல. நீ ஏன் கஷ்டப்படுற, நான் அங்கேயே பாத்துக்கிறேன்னுட்டார். பலராமனும் ரகுராமனும் காத்தால போனா ராத்திரி தான் வரா. ஜானு மஞ்சு அழைச்சிட்டு மாங்காடு கோயில் வரைக்கும் போயிருக்கா. ஏன் ஒருத்திக்காக என்ன பெரிய சமையல் வேண்டி கிடக்குன்னு அப்படியே அக்கடான்னு உட்காந்துட்டேன்.
அதுவும் சரிதான். எவ்வளவு நாள் தான் நீங்களே வீட்டு வேலையெல்லாம் தனியா செஞ்சுட்டு இருக்க போறீங்க? சீக்கிரமா பல்ராமனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்கன்னா மருமக வந்துடுவா, உங்க வேலை மிச்சமாயிடும்.
கண்டிப்பா இதுவும் நடக்கும். ஏன்னா சொல்றது நீயாச்சே.
மா, வர வர என்ன பார்த்தாலே உங்களுக்கு கிண்டலா ஆயிடுச்சு.
கிண்டல் பண்ணலமா, உண்மையதான் சொல்றேன்.
சரி, நான் ஏன் இப்போ இங்க வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அம்மாவை பார்க்க வரத்துக்கு என்ன காரணம் வேணும்? சரி நீ ஏன் சொல்லு.
அடுத்த வாரம் நான் சிங்கப்பூர் கிளம்ப போறேன்.
சிங்கப்பூர் போறியா?
ம்,
எதுக்குமா? அங்கதான் உனக்குன்னு மனுஷா யாரும் இல்லை, நீ ஏன் எதுக்கு போனோம்?
அங்க சொந்தக்காரங்க யாரும் இல்லைன்றது உண்மைதான். ஆனா தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் ஒரு ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், நான் கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்கா. அதனால தாம்மா போறேன்.
தனியாவா போற?
ஆம், பரதி உமாவையும் கூப்பிடணும்னு தான் நினைச்சேன். பட் இப்போ ரெண்டு பேருமே வேலையில ரொம்ப பிஸியா இருக்காங்க. எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? சிங்கப்பூர் நான் பிறந்து வளர்ந்த ஊர் தானே, மேனேஜ் பண்ணிக்க முடியாதா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தனியாக போயிட்டு வந்துடுவேன்.
பத்திரமா போயிட்டு வாமா.
ம்,
கிரகப்பிரவேசம் வர்றது ஞாபகம் வச்சுக்கோ, அதுக்குள்ள நீ கண்டிப்பா வந்துடணும்.
ஆ அதுக்குள்ள வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
பாய்.
ம்.
இதுவும் இல்லை.
இதுவும் இல்லை. எங்க வச்சேன்னு தெரியலையே.
இந்தாங்க அண்ணா காஃபி.
இது கும்பகோணம்.
என்ன இவ்வளவு நேரமா பெட்டியில என்னத்தை தேடிட்டு இருக்கேள்?
இது
ஏதானும் பணம் வச்சிருந்தேளா?
நான் என்னைக்கடி நாளைக்குன்னு சேர்த்து வச்சிருக்கேன். நாளைக்கு பொழுது அந்த ஆண்டவன் பார்த்துப்பான்.
அப்போ வேற என்னத்தை தேடுறேள்?
அதாவது நாகர்கோவில்லேருந்து வருஷா வருஷம் இந்த கட்டளை அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாளோ இல்லையோ ஜம்புலிங்க ஐயா.
ஆமா தெரியும்,
ஆ, அவரே தான் அது.
ரொம்ப நல்ல குடும்பம், பாசமா பழகுவாண்ணா.
ஆமா ஆமா ஆமா, அவரே தான். அர்ச்சனை, இந்த அன்னதானம், அபிஷேகம் இதெல்லாம் செய்யலாமோன்னு கேட்டு லெட்டர் போட்டிருந்தார்.
ம்
இது விஷயமா நான் நிர்வாகத்துக்கிட்ட பேசி நாளும் கிழமையெல்லாம் குறிச்சுட்டேன்.
சரி.
அவர் ரெண்டே இதை சொல்லலாம்னா அவர் நேக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தார்.
ம்
அதை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்.
ம்
ஆனா அவர் அனுப்பின லெட்டர்ல ஃபோன் நம்பர் இருந்தது, அதைத்தான் தேடின்னு இருக்கேன்.
என்கிட்ட கொடுத்திருந்தா நான் ரொம்ப பத்திரமா வச்சுட்டு இருப்பேனோ இல்லையோ.
அது சரி, நீ ஏதாவது கை வேலையா இருப்ப, அவசரத்துல எங்கேயாவது மறந்து வச்சுடுவ, அதனாலதான் இந்த பெட்டியிலேயே போட்டு வச்சிருந்தேன்.
ம்
இதுவும் இல்லை, என்னமோ போ.
இந்தாங்கண்ணா, இந்த காஃபியை குடிச்சிட்டு தேடுங்கோ.
இருமா இருமா இருமா, சித்தரமா வாங்கிக்கிறேன்.